சமூக நீதிக்கு இன்னைக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் அடித்தளம் பொறுத்த வரைக்கும் தந்தை பெரியார் தான். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதரை, நமக்காக பாடுபட்ட ஒரு மனிதரை இழிவுபடுத்துவோர் யாராக இருந்தாலும் அவன் ஈன பிறவிதான், அவன் ஈன பிறவிதான், அவன் ஈன பிறவிதான்.
சார், சரி சார், அதே திமுகவும் அதிமுகவும்
க்ளோஸ். இந்த பர்டிகுலர் கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் I have answer my your question. இது மக்களுடைய பிரச்சனை, வேற பிரச்சனை நீங்க கேளுங்க, நான் சொல்றேன் நான்.
இல்ல, அதே மக்கள் பிரச்சனை திமுகவும் அதிமுகவும் பெரியாருடைய
நீங்க இது இது இந்த பாருங்க, நீங்க பாருங்க, நீங்க சொல்றீங்க பெரியாரை இழிவுபடுத்துவர் பத்தி அவர் அவர் பெரியவர் பெரியவர் கேட்டாரு, அதுக்குண்டான பதில் சொல்லிட்டார்.
சரி, அப்படின்னா சீமானை அப்படி அப்படி என்றால் சீமானை எதிர்கொள்வதற்கு அதிமுக பயப்படுகிறதா?
வேற கேள்வி இது சம்பந்தமா? இது இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இது சம்பந்தமான பதில் சொல்றதுக்கு விருப்பம் கிடையாது. வேற கேள்வி கேளுங்க.
இல்ல, விருப்பம் இல்லை என்றாலும் இல்ல விருப்பம் விருப்பம் இல்ல விருப்பம் இல்லை என்றாலும் சீமானை எதிர்கொள்வதற்கு மதிமுகவும் திமுகவும் பயப்படுகிறதா?
அவர் பெரியவர் கேட்டார், பெரியவர் கேட்டார், கேள்விக்குண்டான பதில் நான் கொடுத்துட்டேன். அடங்க, please switch over to the next question.
ஏன்னா நேற்று Seeman ஒரு சவால் விட்டிருக்கிறார், இது பெரியார் மண்ணுதான், பெரியார் ஒரு மண்ணுதான் என்று சொல்லுகிறார். நீங்கள் மதிமுகவும் திமுகவும் பெரியாருடைய கொள்கையும் கோட்பாடையும் கடைபிடிக்கிறவர்கள், சீமானை எதிர்கொள்ளலாமே, ஏன் எதுவரைக்கும் பேச்சு எடுக்கவில்லை?
நான் என்னை பொறுத்த மட்டும் இதற்கு பதில் என்னுடைய சென்ற கேள்விக்கு அந்த பதில் தான் இந்த பதிலே அடங்கும். மேற்கொண்டு இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல.